மட்டிட்ட புன்னையங்கானன் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான், ஒட்டிட்ட பண்பின் உருத்திரர் பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதிய பூம்பாவா என்று பாடுகின்றார். அதுதான் இந்த பூம்பாவையினுடைய கதை. திருஞானசம்பந்த பெருமான் நினைத்திருந்தால் இல்லற வாழ்விலே, அதுவும் இந்த உலக வாழ்க்கையிலே வந்து நாட்டம் இருந்திருந்தால் அப்படி சொல்லியிருப்பார். திருஞானசம்பந்தர் என்ன செய்தார் தெரியுமா?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH பக்திநேயர்களுக்கு வணக்கம். இங்கே ஒரு சிறு குறிப்பை தர விரும்புகின்றேன். இந்த கதையெல்லாம் சொல்லும் பொழுது மிகவும் செந்தமிழ் நடையிலே ஆழ்ந்த கருத்துக்களை உடைய கதைகளை சொல்லும் பொழுது சிறியவர்களுக்கு கூட தெரிய வேண்டும் என்பதற்காக அடியேன் வந்து கதையினுடைய ஓட்டத்தையும் அதை எப்படி சொல்வது என்ற ஒரு சிறுவர்களுக்கு புரியும்படியாக சொல்வதற்காக பாடல்களை எல்லாம் சொல்கின்றேன். ஆகவே இந்த பாடலானது மட்டிட்ட புன்னை அங்கானன் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான், ஒட்டிட்ட பண்பின் உருத்திரர் பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதிய பூம்பாவாய். பூம்பாவை என்ற ஒரு பெண்ணானவள் நெடுநாள் வா வாழ்ந்தவர். அவர் செட்டி பெண், அவர் செட்டியார் குலத்திலே பிறந்த ஒரு பெண். அந்த பெண்ணானவள் வளர்ந்து வருகின்ற காலத்திலே சிவபக்தி மிகுந்த பெண். அவள் வந்து பாடலெல்லாம் பாடி இறைவனையே தொழுது கொண்டிருக்கின்ற ஒரு தன்மை உடைய பெண்ணாக வளர்த்தார்கள். ஆகவே அந்த சமயத்தில் திருஞானசம்பந்த பெருமான் தலந்தோறும் சென்று இறைவனுடைய பக்தியை பரப்பி கொண்டு வருகின்ற காலத்திலே இந்த மயிலாப்பூர் என்ற ஒரு ஸ்தலத்துக்கு வருகின்றார். பாடல்களை எல்லாம் கேட்பதற்கும் அவருடைய கருத்துக்களை கேட்பதற்கும் கூடியிருந்த காலத்தில் அந்த செட்டியார் அவர்கள் வந்து தன்னுடைய மகள் இப்படி இறைபக்தியிலே இருந்து வளர்ந்தவள், கல்யாண பருவ காலத்திலே தன்னுடைய ஆயுள் காலம் முடிந்து இறந்து போய்விட்டாள். இருந்தாலும் அவளை அவளை எரித்த சாம்பல் பொடியை வைத்திருக்கிறேன், அதை உங்கள் வசம் நான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற சொல்கிற போது அப்படியா என்று அவர் வந்து மிகவும் க கவலைப்படுகின்றார் திருஞானசம்பந்த பெருமான். உடனே வந்து இறைவனுடைய சன்னிதானத்தில் இருந்து அந்த பெண்ணை பழைய நிலைக்கு உருவாக்கி அவளை இறந்த சமயத்தில் எப்படி அழகாக இருந்தாலோ அந்த தன்மைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த இறைவனை நோக்கி ஒரு பாட்டு பா பத்து பாட்டுகள் பாடுகின்றார். அந்த பாடல்களிலே ஒன்றுதான் மட்டிட்ட புன்னையங்கானன் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான், ஒட்டிட்ட பண்பின் உருத்திரர் பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதிய பூம்பாவா என்று பாடுகின்றார். இன்று இறைவனை பற்றி எல்லோரும் தேவர்களெல்லாம் புகழ்ந்து பேசுகின்ற ஒரு நேரத்தில் இந்த ஒரு காட்சியை பாடாமல் எப்படி போய்விட்டாய், நீ போய் போய்விட்டாயே அப்படின்னு சொல்லி கவலை தோ தோய்ந்த முகத்தோடு பாடுகின்றார் திருஞானசம்பந்த பெருமான். அந்த அது அது ஒரு பத்து பாடலாக இருக்கிறது. நாம் ஒன்று ஒரு பாடலை மட்டும்தான் இப்பொழுது பார்த்தோம். பதிகத்தை பாடி முடித்த உடனே பெண்ணானவள் இன்றைக்கு இருந்தால் எந்த வயதில் இருப்பாரோ அந்த வயதுக்கு அந்த பெண் வளர்ந்திருந்து அந்த சாம்பலிலிருந்து வெளிவந்து தன்னுடைய ஒரு உருவத்திலே நின்றாள். பெண்ணை பெற்ற செட்டியாருக்கு மிகவும் ஆனந்தம் பிரமானந்தமாக இருந்தது. தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தனக்கு தங்களுக்கென்று வைத்த பெண்ணை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ம மனைமுடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார். திருஞானசம்பந்த பெருமான் நினைத்திருந்தால் இல்லற வாழ்விலே, அதுவும் இந்த உலக வாழ்க்கையிலே வந்து நாட்டம் இருந்திருந்தால் அப்படி சொல்லியிருப்பார். திருஞானசம்பந்தர் என்ன செய்தார் தெரியுமா? முதல் குழந்தை உங்களுக்கு நீங்கள் வந்து வளர்க்கிற காலத்திலே மரித்து விட்டது, போய்விட்டது. திரும்ப நான் அந்த குழந்தையை உருவாக்கி இருக்கின்றேன். இறைவனுடைய அருளால் அவன் உருவாகி இருக்கிறாள். என்னுடைய பாடல் நான் பாடி இறைவனை நோக்கி கெ கெஞ்சி கேட்டுக்கொண்டதின் பேரிலே இறைவன் வயதுக்கு தகுந்தபடி அது உருவத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், நான் வந்து அவருக்கு அந்த பெண்ணுக்கு நான் தகப்பனாகத்தான் இருக்க வேண்டும், தகப்பன் என்ற முறையில் தான் இருக்க முடியுமே தவிர நான் வந்து கல்யாணம் ம மணம் முடிக்க முடியாது என்று சொல்லி அந்த பெண்ணை இறைவனுக்கு தொண்டு செய்து நீ நல்ல நற்கதி அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்த தலத்துக்கு அவர் சென்று விடுகின்றார். அதுதான் இந்த பூம்பாவையினுடைய கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.